உங்களுக்கு ரம்ஜான் பண்டிகை பற்றி சொல்கிறேன். உலகத்தில் உள்ள எல்லா இஸ்லாமிய நண்பர்களுக்கும் நம்ம சொந்தங்களுக்கும் அன்பான ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லி சொல்லுகிற சொல்கிறேன். இந்த ஒரு ஒவ்வொரு வருஷமும் ரமலான் மாதங்கிற மாதம் வரும். அந்த மாதத்தில் வரதான் ரம்ஜான் பண்டிகை. அந்த ரமலான் மாதத்தில் தான் முகமது நபிகள் நபிகள் வந்து அல்லா அல்லாட்ட வர வேண்டி திருக்குரானை கொண்டு வந்த நாள் தான் இந்த ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறாங்க. அவரே மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கொலை கொலை கொள்ளெல்லாம் அதிகமானதுனால அதுலேருந்து எப்படி மக்களை விடு விடுவிக்கிறது, மக்கள் வந்து மூட நம்பிக்கையோட நிறையா முந்நூறு நானூறு தெய்வங்களை வச்சு கும்பிட்றாங்க, இதெல்லாம் தேவையில்லாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு அதுக்கு என்ன தீர்வு காணலாங்கிறதுக்காக காடு மலையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துல இறைவனை தேடி போகிறாரு. அங்கே ஒரு இடத்துல போய் அவர் போகிற வழியில் எங்கே போகிறோன்னு தெரியாமல் போகிறப்போ ஒரு அல்லாஹ் வந்து அவருக்கு அருள் விடுறாரு. ஒரு அதிசயமான ஒரு குதிரையை அனுப்புகிறேன், அது மூலம் நான் என்னோட இருக்கிறது தெரிஞ்சு வரலாங்கிறப்போ அந்த அதிசயம் ரெக்க உள்ள அந்த குதிரை வருது. அது மேலே அது அது வழி அது மேலே அது வழியாக காமிச்சப்போ அவருக்கு இறைவன் இருக்கிறது. அவர் இறைவனை வேண்டி நோன்பு விரதம் இருக்கிறாரு. நோன்புனா கடுமையான விரதமாக இருந்தோடனே இறைவன் அவருக்கு காட்சி கொடுத்து அந்த குரானை மக்களுக்கு நல்லது செய்யணும், எப்படி நல்லது செய்யறத ஓதுறனால தான் இந்த ரம்ஜான் ரம்ஜான் பண்டிகை. அதை ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து அவர் வந்து அதை பரப்புறதுக்காக மெக்காவுக்கு வராரு. மெக்காவில் வந்து ஒரு வந்து நம்ம இந்துக்களுக்கு எப்படி காசி ராமேஸ்வரமோ அது மாதிரி ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் மெக்கா வந்து புனித நாள் புனிதமான இடமா இருக்குது. அங்கே வந்து அவர் வந்து மக்களுக்கு தன்னுடைய குரானை போதிக்கிறாரு. அது மாதிரி அப்பா மக்கள் அனுப்ப மக்கள்லாம் அது அவருடைய சொல்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மன்னர் என்ன பண்ணார், இவரை சிறை பிடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பார். உடனே மக்காவில் வந்து மதினாவுக்கு மதினாவுக்கு போவார். மதினாவுக்கு போகிறப்போ அங்கே அவருக்கு திருப்பியும் ஒரு அல்லாவுடைய அருள் கிடச்சி அவர் மக்களுக்கு போதனை பண்ணுறாரு. எப்படின்னா இந்த ரம்ஜான் மாதம் வந்து ரமலான் மாதத்தின் ஒரு மாதமும் சொர்க்காசல் திறந்துருக்கும், நரகங்கள்லாம் மூடப்பட்டிருக்கும், சாத்தான்களும் இப்லீஸ் பேய்களும் இந்த நோன்பு இருக்கவங்க அன் கிட்ட நெருங்காது. இந்த மாதம் முழுக்க அவங்க கருணை உள்ளத்தோட அன்பான மனதோட கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது அப்படி அப்படி கடுமையான விரதம் இருக்கணும். அது எப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னால் உதயம் ஆன உடனே அவங்க என்ன பண்ணணும், ஒரு முதல் சாப்பிட்டு அவங்க பச்சை தண்ணியோடு குடிக்காமல் சாப்பிடாம நாள் முழுக்க கடுமையான பட் விரதம் இருந்து சூரியன் அஸ்தமனான சூரியன் உதய அஸ்தமனான மூடிய சூரியன் மூணு மறைஞ்ச பின் அவர் என்ன பண்ணணும், அவங்க இஃப்தார் அப்படிங்கிற கஞ்சி வச்சு குடிச்சிட்டு அந்த அஞ்சு அஞ்சு வேளை தொழுகை பண்ணுவாங்க. அந்த அல்லாவுடைய அருள் என்னென்னா அஞ்சு வேளை தொழுகை பண்ணணும். அஞ்சு வேளை மக்களுக்கு அந்த மாதம் முழுக்க மக்கள் எல்லாருக்கும் கருணையோடு இருக்கணும். அதோட அந்த தங்களுடைய கேளிக்கையோ கொண்டாட்டமாக இல்லாமல் அந்த சிகரெட் பிடிக்கிறதோ குடிக்கிறதோ தீ எந்த தீய பழக்கம் இல்லாமல் புலனடக்கம், மனசை அடக்கணும். அதாவது அதெல்லாம் ஒன் செய்து இந்த கேளிக்கை கொண்டாட்டம்லாம் இல்லாமல் குடும்பத்தோடு இருந்து நோன்பு இருந்தால் இறைவன் வந்து உங்களுக்கு சொ சொர்க்காசலை திறப்பார் அப்படிங்கிறாரு. அந்த நோன்பு இருக்கவங்கள அந்த ஒரு மாதம் இருக்க நோன்பு இருக்கவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கும் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா சொல்லி குரானை வந்து சொன்னனால தான், அதுக்கு திருக்குரான் சொன்னனால தான் இந்த ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறாங்க. அது வந்து இன்னொன்று அவர் வந்து சொல்லியிருக்காரு, இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதே இல்லை, பொறுமையோடு கேட்டு பாருங்கள், அவர் பொட்டகத்தை ஒரு நாளும் மூடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஐந்து ம ஐந்து நாள் தொழுகை பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் கையேந்தி கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லி அவர் அருள் பண்றாரு. அந்த ரம்ஜான் பண்டிகை அன்றைக்கு நம்மளுடைய நானும் உங்களுக்கு நான் இந்த நான் வினா இந்த ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுற உங்கள் எல்லாருக்கும் நன்றியான இனிமையான நல்ல வாழ்த்துல சொல்லி வாழ்த்துகிறேன்.